This video sponsored by S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் இல்லையா, அம்மனுக்கு நம்ம பொங்கல் வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோவிலையும் போய் வைக்கலாம். நான் வந்து வீட்டிலையே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேங்க. சக்கரை பொங்கல் ஒன்றுத்துலேயும் ஒன்றுத்துல வெண்பொங்கலும் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒரே பாத்திரத்தில் பெ பெருசாக வந்து வச்சுட்டு ரெண்டாக வந்து டிவைட் பண்ணிட்டேன். நம்ம இஷ்டம்தான். நாங்கள் வந்து வெண்பொங்கல் தான் ரெண்டுத்தையும் வைப்போம். சரி, சக்கரை பொங்கல் வந்து ஒன்று ஃபுல்லாக வந்து பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெள்ளையாக இருக்கிற பொங்கல் மட்டும் கொஞ்சமாக எடுத்து நம்ம சின்ன பாத்திரத்தில் தான் நான் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் போட்டு பொங்கல் வந்து பண்ணியிருந்தேங்க. அதுவும் ரெடி ஆகிடுச்சி. நெய் போட்டு நம்ம வந்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். பெருசாகவும் வைக்கலாம், சின்னதாகவும் வைக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ எல்லாருமே வந்து கோவில் எடுத்துன்னு போய் கொடுக்குறதுனால சுகர் இருக்குது எங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்றதுனால சின்னதாகவே எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி, அம்மனுக்கு வந்து படைக்கிறது நம்ம பெருசாக பண்ணாலும் சரி சின்னதாக பண்ணாலும் சரி மன நிறைவோடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ரெண்டு பொங்கலும் வச்சு எடுத்து ரெண்டு குட்டி குட்டி பாத்திரத்தில் வச்சு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பொங்கலெல்லாம் வச்சுட்டிங்களா சொல்லுங்கள். ஏன்னா ஆடி மாதம்னாலே எல்லா வெள்ளிக்கிழமை, செவ்வாய், ஞாயிறு, ஸோ மூணு நாளுமே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில தாங்க வந்து பொங்கல் வைப்போம். பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டு வச்சுட்டு வந்திருந்தேன். அதை வந்து வீட்லேயும் கொஞ்சமாக வந்து ஒரு குட்டி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். நம்ம வந்து வீட்டில் சாமிக்கு பூஜைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மீதி குட்டி குட்டியாக ஒரு சொம்பு மாதிரி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதில் தான் நான் எடுத்து வச்சுட்டேன். நம்ம என்ன தான் வந்து வெள்ளை பொங்கலாக வந்து வச்சுருந்தாலும் அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மேலே நாங்கள் இந்த மாதிரி வெல்லம் வைப்போம் சாமி கும்பிட்றதுக்காக. அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
பொங்கலுக்கு நான் அரிசியை வந்து ஊற வைக்கும் போதே மாவிளக்கும் சேர்த்து ஊற வச்சுருந்தேங்க. இந்த வந்து அரிசிக்கு பொங்கல் மாவிளக்கு இதெல்லாம் செய்கிறது நான் எப்படி எந்த பச்சரிசி எடுப்பேன்னா, நம்ம வந்து சாமிக்கு வந்து சிலை வைப்போம் இல்லையா, வீட்டில் வந்து குட்டி குட்டி சிலையில அரிசி வந்து போட்டு அதில் வைப்போம் இல்லையா, அந்த அரிசியில் தான் நாங்கள் வந்து சாமிக்காக நான் எடுத்துப்பேன். வேறு ஏதோ இட்லிக்கோ அந்த மாதிரி எல்லாம் போட மாட்டேன். சாமிக்குன்னு தனியாக அந்த அரிசிலேயே வந்து நம்ம குட்டி பானையிலலாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த அரிசி தான் இது. ஸோ நான்வெஜ்ஜு செய்யாத போது நம்ம இதை வந்து எதை எந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாவிளக்கும் வந்து வீட்டில் ரெண்டு, கோவிலுக்கு ரெண்டு போட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் நான். அழகாக வந்து மாவிளக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதுக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், அந்த மாவிளக்குக்கு பொட்டு வைக்கும் போது நல்லா தெரியும். அதுக்கு பொட்டு வச்சுட்டு வீட்டில் வந்து நான் எப்பயுமே வந்து சாமி கும்பிடும்போது எந்த சாமியாக இருந்தாலுங்க, இப்போல்லாம் வந்து மாவிளக்கு போடுறது, மாவிளக்கில் வந்து நம்ம குலதெய்வம் மகாலட்சுமி எல்லாமே அதில் வாசம் இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கோவிலுக்கே போனாலும் மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கோவில்லையும் வந்து போடுவேன். வீட்டில் பூஜை பண்ணாலும் சரி மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணிடுறது. ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அம்மனுக்கு அவ்வளோதான் பொங்கல், வளையல், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, தேங்காய் பூ இந்த மாதிரி எங்களால் முடிஞ்சதை வாங்கி வச்சு சாமிக்கு கொடுத்து பூஜைலாம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் சுபா தேங்காய்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவ்வளோதான். பாருங்கள், வெள்ளிக்கிழமைன்றதுனால ஃபுல்லாக நல்லா வந்து எல்லாருமே நல்லா தரிசனம் பார்த்தாச்சு. அங்கேருந்து அப்படியே ஆஞ்சநேயரையும் நான் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற சாமிக்கும் வந்து நாங்கள் பூஜை பண்ணியிருந்தோம். வீட்டில் இருந்து கிளம்பும்போது நான் விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு வச்சுட்டு தான் போயிருந்தேன். அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மாவிளக்கு விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுங்கள்? வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில்.